Friends, வாங்க நம்ம சுவையான vathakulambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. லேசாக வறுத்துக்கோங்க. நீங்கள் பொன்னிறமாக வறுக்கலைன்னா கூட பரவாயில்ல, கறியை விட்டுறாதீங்க. லேசாக வறுத்துட்டு ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க, ஆற வச்சுருங்க. இப்போ திரும்ப அதே கடாயவே அடுப்பில் வச்சுட்டு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் துவரம்பருப்பு, மூணு ஸ்பூன் உளுந்து, மூணு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இதை இப்போ பொன்னிறமாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த vathakulambu செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் தேவைப்படும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இது போல் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தோம் இல்லைங்களா வெந்தயம், அதை பவுடர் பண்ணிக்கலாம் தனியாக. இப்போ இது போல் நான் பவுட்ரு பண்ணிட்டேன் வெந்தயத்தை, அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ திரும்ப நம்ம உளுந்து துவரம் பருப்பெல்லாம் ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, இதை தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ரெண்டையுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ க அடுப்பில் கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒன்றரை கைப்பிடி சேர்த்துருங்க. இது இப்போ லேசாக வறுத்துட்டு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் இது கூட சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப்பு சுண்டக்காய் வத்தல் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க இந்த எண்ணெயிலேயே. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வெந்தய தூளையும் சேர்த்துட்டோம். லேசாக வெந்தயத்தூள் சேர்த்துட்டு லேசாக வறுத்துட்டு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளியை ஊற வச்சு புளியை கரைச்சி நிறைய தண்ணி அதோடு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்ச அந்த உளுந்து துவரம்பருப்பு அந்த பவுடரையும் இதோடு சேர்த்தாச்சு. இவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்க்காதீங்க, நல்லா நமக்கு திக்காக வரும் இந்த vathakulambu. இன்னுமே நான் லைட்டாக தண்ணி சேர்க்க போகிறேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ லேசாக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். திரும்ப கலந்துட்டு மூடி வச்சிடலாம் ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் போட்டுட்டு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான vathakulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.